ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது வார கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான உபாயம் அல்லது எந்த மாதிரியான அபாயம் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே வார நாட்களில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அங்காரகன் என்று வர்ணிக்கப்படுகிற செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சத்தியமாக நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி அங்கார பகவானின் ஆதிக்கம் நிறைந்த செவ்வாய்க்கிழமை பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடிய பக்குவம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அது காலை நேரமாக இருந்தாலும் மதிய நேரமாக இருந்தாலும் மாலை நேரமாக இருந்தாலும் விடாப்புடியான முயற்சி, அதாவது தான் பிடிச்ச முசலுக்கு 3 கால் அப்படிங்கிறத நிலைநிறுத்தி காட்டக்கூடிய அல்லது அந்த மாதிரியான விஷயங்களை ஜெயித்து காட்டக்கூடிய, எதிர்மறையான விஷயங்களில் கூட எதிர்நீச்சல் போட்டு ஜெயித்து காட்டக்கூடிய ஏற்றம் காணக்கூடிய பக்குவம் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இன்னொருவருக்கு அடங்கி உத்தியோகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட தன்னுடைய சொந்த தொழில், தன்னுடைய சொந்த திறமையை வெளிப்படுத்தி சொந்த தொழில் ஆரம்பித்து அதில் பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியும் அதற்கான ஆசையும் அதற்கான முயற்சியும் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கல்வி அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கிற விஷயத்தை விட விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விறுவிறுப்பான ஆசைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கல்விக்காக இளம் வயதிலேயே கடல் கடந்த பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களில் விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிச்சு விளையாடுவதற்காகவே வெளிநாடு போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமை தகுதி கிடைக்கக்கூடிய பாக்கியமும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நெருப்பு சம்பந்தப்பட்ட மின்சார சம்பந்தப்பட்ட வகையில் மின்சாரம் சார்ந்த தொழில் துறையில் மின்சார சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கக்கூடிய பாக்கியமும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்தில் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை பெருசாக எடுத்துக்காம அதற்கு மேலே நாம் வாழ்ந்து காட்டணும், நாம தான் முன்னணி அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய பக்குவமும் அதிகமாக இருக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். நண்பர்கள் மத்தியில் கூட 4 பேர் நண்பர் இருந்தால் கூட அந்த 4 பேரோடு சேர்ந்து நடந்து போனால் கூட அதில் நாம் தனித்தன்மையாக தெரியணுங்கிற ஒரு எண்ணம் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். நட்பு விஷயத்துக்கு கூட ஒரு சில விஷயங்களை, ஒரு சில கௌரவங்களை விட்டு கொடுக்காத தன்மையும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ஜனனமான பெரும்பாலானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட அந்த அமைப்பு இளம் வயதிலேயே, சின்ன வயசிலேயே காதல் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். என்ன, செவ்வாய்க்கிழமை பிறந்த யாராக இருந்தாலும் தான் நினைச்ச பொண்ணை திருமணம் பண்ண முடியாமல், நினைச்ச வரனை வந்து அடைய முடியாமல், அதாவது நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு வேறுபாடான வகையில், மாறுபாடான வகையில் மன வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் மன வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய சம்பாதனைகளை சம்பாதித்து காட்டக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. மன வாழ்க்கை எப்படி இருந்தாலும் தன்னுடைய மனம் ஒத்து வாழக்கூடிய தகுதியும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அதே செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஜனனமாகக்கூடிய குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய அதி யோகத்தோடு, வீர தீர செயல்பாடுகளோடு, அதி ஞானத்தோடு பிறக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு பயப்படுறோம் இல்லையா? அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சரியான வகையில் திருமணம் ஆகும் பொழுது அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது வந்து இந்த திதி சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் சின்ன வயசிலிருந்தே ஒரு சில விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறது, சின்ன வயசிலிருந்தே விஞ்ஞான ரீதியான வகையில் ஈடுபாடு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கிறது. அதே மாதிரி முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற தத்துவத்தை வந்து, அதாவது என்னதான் முயன்றாலும் தனக்கு கிடைக்க வேண்டியது தான் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட, அதாவது உலக வாழ்க்கையில் லௌகீக வாழ்க்கையில் வந்து எந்த மாதிரியான அமைப்பு இருந்தாலும் அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி உகந்த மாதிரி ஒத்து போய் வாழக்கூடிய மிகப்பெரிய தத்து பிள்ளையாக செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிறது, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா சொந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக பழமொழி. அந்த பழமொழி அப்படியே பொருந்தி வரக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கிழமை பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.